பிடி கருணைக்கிழங்குதோல்துவையல் செய்கிறது எப்படின்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம உளுத்தம்பருப்பை நம்ம வறுத்துக்கலாம். நல்லா ஒரு 25 கிராம் உளுத்தம்பருப்பு வறுத்துக்கலாம். மண்சட்டியில் சமையல் செய்தால் ரொம்ப உடம்பு நல்லதுன்றதுனால நம்ம மண்சட்டியில் நம்ம செய்கிறோம். வறுக்கிறது இந்த மாதிரில வறுத்தோம்னா ரொம்ப மணமாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும். நம்ம செய்கிற சமையல் உடலுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும். அதனால் நம்ம மண் சட்டியிலே உளுத்தம்பருப்பை நம்ம வறுக்கிறோம். நல்லா செவக்கணும். நம்ம அதோட கொஞ்சம் கருவேப்பிலை கூட போட்டுக்கலாம். கருவேப்பிலை நல்லா வதங்கணும். நம்ம உளுத்தம்பருப்பு நல்லா வறுத்ததுக்கப்புறம் அது கூட வந்து நம்ம கருவேப்பிலை நம்ம இது பண்ணும்போது நல்லா வதக்கிட்டோம்னா கருவேப்பிலையுடைய கசப்பே தெரியாது நமக்கு. நம்ம கருவேப்பிலை நம்ம துவையல் செய்யும்போது கொஞ்சம் அதிகமாகவே நம்ம போட்டு துவையல் செய்தோம்னா ரொம்ப உடம்புக்கு ஆரோக்கியம், முடி வளர்றதுக்கு, ஞாபக சக்தி, அனைத்து வகையான உடல் ஆரோக்கியத்துக்கும் கருவேப்பிலை மிகவும் சிறந்தது. அதனால நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை அதிகமாக.